எம்எல்ஏக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கும் இருக்கு. எக்கச்சக்கமானவர் ஜெய போடுறாங்க.
டேய், ஆயிரம் தான் காசு பணம் இருந்தாலும் கட்சி கிச்சின்னு போனா தாண்டா மரியாதை. இந்த கட்சியில சேரலாமா?
அதான் காசு அதிகமா செலவாகும்.
அப்ப வேண்டாம்.
வாங்க புது பணக்காரர, வணக்கம்.
ம், இல்ல நீங்க தான் வர சொன்னீங்க சொன்னாங்க, என்னன்னு கேட்டு போலான்ட்டு பிளஸர் போட்டு வந்துட்டோம்.
பிளஸ்ரா
ஆ, புதுசா வாங்கிருக்கோம்ல, ரெண்டரை லட்ச ரூபா ஆச்சுங்க.
ஒரு லட்சம் தானுங்களே. இல்ல இல்ல, எல்லா செலவும் சேர்த்து ரெண்டரை லட்சம்.
இனிமே என் கூட எங்கேயும் வராத. அப்புறமா என்ன விஷயம்?
சொல்லையா?
அது வந்துங்க, முத முதல்ல உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்து இன்னைக்கு நம்ம எம்எல்ஏவுக்கு உங்க பொண்ணு மேல ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டு போச்சு.
இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க பொண்ணை பத்தியே பெனாத்திட்டு இருக்காருங்க. அட மீட்டிங்னு கூட மறந்து உங்க பொண்ணு பேரையே சொல்லிட்டு இருக்காருங்க.
ஆமாங்க,
அதனால
அதனால ஐயா, ஒரு பொண்ணை பெத்தவங்க கிட்ட பேசுற மாதிரியா பேசுறீங்க?
ஏதோ ஏற்பாடு பண்ணி அவர்கிட்ட பேசுற மாதிரி பேசுறாங்களே.
ஏன்னா போலாமா?
போலாம்.
வாடா.
அவசரப்படாதீங்க.
யோ போங்கய்யா. மாமா நீங்க ஒண்ணும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் வெக்கப்பட்டுக்கிட்டு இவங்களை சொல்ல சொன்னேன், சோதப்பிட்டானுங்க. நான் உங்க பொண்ணு மேல பிரியப்பட்டு கல்யாணத்துக்கு.
இது நீங்க அப்பவே விளக்கமா சொல்ல வேண்டியதானே மாப்பிள்ள. அட போங்கப்பா, எனக்கு இந்த பொண்ணு மேல அபிப்பிராயம் வந்துருச்சுன்னு சொன்னோன்னே, இந்த ராத்திரியில பெணாத்துறாரு சொன்னோன்னே கருக்கு நாய் போச்சுல மாப்பிள்ள. உங்களுக்கு என் பொண்ணை கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷங்க. இப்பவே நீங்க எம்எல்ஏ, அடுத்த சுத்துல வேற மந்திரியாக போறேன்னு பேசிக்கிறாங்க. நீங்களும் ரெண்டு காசு சம்பாரிச்ச மாதிரி இருக்கேன், நானும் நாலு காசு பார்த்த மாதிரி இருக்கேன். பண்றதை பத்தி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நான் ஒரு வெள்ளச்சோளம்ங்க, எதையும் மனசுல வச்சுக்க மாட்டேன். அதே நம்ம ஊர்ல கார்த்திகேயன் ஒரு பையனுங்க, அவங்க கூட சேர்ந்து நம்ம பொண்ணு சுத்திட்டு. ஏ, நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு கேட்டாலும் வைய கையை கட்டி நிக்க முடியுமா? சும்மா இருடா. என் பொண்ணு கார்த்திகேயங்கிற பையனோட சுத்திட்டு இருந்தாளுங்க, இப்ப சுத்திட்டு இருக்காளுங்க. நீங்க கல்யாணம் பேசி முடிச்சாத்த நான் கண்டிச்சு வைக்க முடியுங்க.
அது பரவாயில்ல மாமா. இந்த காலத்து பொண்ணுங்க ரெண்டு புஸ்தகம் படிக்கிறது, நாலு சினிமா பாக்குறது, இந்த காதல் பண்றது, இதெல்லாம் சகஜம் தானே.
ஆமாங்க,
ரொம்ப தங்கமானவருங்க, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாருங்க.
ஏய்
அவ்வளவு உயர்ந்த உள்ளன்னு சொன்னாங்க.
ஏனுங்க மாமா, அந்த மாதிரி நடந்திருக்காத.
இத பாருங்க, நான் பொண்ணுக்கு தகப்பேன். என் பொண்ணு கார்த்திகேயனோட சுத்திச்சு நான் சொல் பேச விடுறே சுத்துச்சுன்னு சொல்றேன். இதுக்கு மேல விழா வரையா என்னால சொல்ல முடியாதுங்க. சம்மதம்னா சொல்லுங்க, ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு ஆள் அனுப்புறேன். நீங்க தாய் பிள்ளையோட வந்து பேசி முடிச்சு போயிருங்க. ஆனா என் பொண்ணு கார்த்திகேயனோட சுத்திச்சு, அதை மனசுல வச்சுட்டு யோசிச்சு முடிவு பண்ணுங்க. பாத்துங்களா? கார்த்திகேயனோட சாமி
சாமி ஏன்யா அவன் பொண்ணு இது அமெரிக்கால போய் படிச்சுட்டு வந்த மாதிரி கார்த்திகனோட சுத்ரா கார்த்திகனோட சுத்ரா நூறு வாட்டி சொல்லிட்டானையா. எனக்கே வெக்கமா இருக்கியா. ஏன்யா அப்படிதான் நடந்திருக்கும்னு நினைக்கிற?
பொண்ணை பார்த்தா அப்படி தெரியலங்க.
ஆனா பையன் கொஞ்சம் விவரமானவன்.
ஐநூறு ரூபா கொடுத்து பழம் வாங்கிட்டு வானா எத்தனூறு வாங்கிட்டு வந்திருக்கானா? என்னடா இந்த குண்டனை நம்பி பழம் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லக்கூடாது, குழப்பி விட்டுருவேன். பாரதி
என்னப்பா நீ?
பாசிக்குது.
நீ அங்க போய் வேற சாப்பிடுவல?
ஏய், வேற வீட்டு சொன்னா இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
சாமி சாப்பிட்டு.
சாப்பாடு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், போய் வர விட்டு போ போ போற. அப்பே அப்பே. ஏய், அங்க மாடு மேய்க்க சொன்னா இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? பையே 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 போடி. கொன்னுரும் ஒண்ணு. சோறு பழசா இருந்தாலும் வாசனை தூக்குதே.
டேய், என்னடா யோசனை?
ஒண்ணு இல்ல முதலாளி, இது பழைய யோசனை, பழைய சோத்து யோசனை.
நீ என்ன யோசிப்ப, எப்படி யோசிப்ப, என்னென்னலாம் யோசிப்ப எனக்கு தெரியும்டா. இதை பாருடா, இனிமேல் யோசனை கீசனை பண்ண கொண்டு போடுவேன். போடா போடா. அம்மணி,
அப்பா சொல்லுங்கப்பா.
ஒருவேளை கஞ்சிக்கே வழி இல்லாம சுத்தி இருந்தவன் கொப்பேன். இன்னைக்கு கம்பியில ஊத்தி பழந்திங்கிற அளவுக்கு சம்பாரிச்சிருக்குன்னா இதுக்கு எத்தனை திருகுதாளம் பண்ணிருப்பேன் தெரியுமா? நீ என்னடானா அந்த கார்த்திகை என் கூட சுத்திட்டு இருக்கிற. எனக்கு தெரியாது நினைச்சுக்காத, தெரியே. நான் பேசாம தான் இருப்பேன். நான் பேசினேன்னு வையு, அந்த பையன் உயிரோடு இருக்க மாட்டேன். ஆ, கொண்டு போடுவேன். புரியுதா? சாப்பிடு. அடுத்து என்ன கூப்பிடுறாங்களா? ஆமா வழியில என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளைக்கு வாம வழியில பணத்தின் வழியில.
என்ன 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 சத்தம் இங்க?
இங்க ஒண்ணு சத்தம் போடலீங்களா? ஏடா சத்தம் போட்டீங்க?
ஆமா இல்ல
ஏன் இனிமேல் என் கூட வராது. அது ஒண்ணும் இல்லைங்க, ராத்திரியிலேருந்து எங்க பொண்ணை காணாமுங்க. நாங்களும் தேடாத இடம் இல்லைங்க. உங்க வீட்டுல தான் ஒளிச்சு வச்சுக்கிறதா கேள்விப்பட்டோம். கூட்டு போலான்னு வந்தனுங்க.
அது உட்காருங்க.
உட்காரலாம், முதல்ல பொண்ணை கூப்பிடுங்க.
இவங்களெல்லாம் கொஞ்சம் வெளியே போக சொல்றீங்களா?
போங்கடா டேய்,
போங்கடா டேய்.
நீ இருந்து தொலை, கூப்பிடுங்க.
நானு
கல்யாணி வாமா.
இது பாருங்க, நீங்க படிச்சவங்க. ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டை விட்டு வந்துச்சுன்னா விவரம் சொல்லி நீங்க தான் வீட்டில் கொண்டு வந்து விடணும். அதை விட்டு உங்க வீட்டில் உட்கார வச்சிருந்தீங்கன்னா இதான் நீங்க படிச்சு படிப்பீங்களா?
நான் ஒண்ணும் உங்க பொண்ணை வேணும்னு மறைச்சு வைக்கல சார். மைனர் பொண்ணுக்கு கட்டாயமா கல்யாணம் பண்ணி வைக்கிறது சட்டப்படி தப்பு.
அப்போ சட்டம்னா இது எப்படி புதுசா ஏதாவது போட்டுருக்காங்களா?
இல்ல இல்ல, பழைய சட்டம்தான்.
பழசாமாடோ
அதெல்லாம் இவருக்கு தெரியாதுங்க.
சும்மா
அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
எங்களுக்கு என்னங்க தெரியும், பாவம் காய் நாட்டுங்க.
கல்யாணம் கட்டி வைக்கிறவரு கட்டிக்கிறவன் எல்லாரும் கூண்டோட குடும்பத்தோட கம்பி எண்ணணும்.
ஏதோ குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கல்யாணம் கல்யாணம் ஏற்பாடு பண்றோம். இப்படி சனி சடை போட்டு வரும் நாங்க கனால கண்டோம்.
ம், ரெட்டச்சடை போட்டு வந்துருச்சுங்க.
டேய்
ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்ங்கிற முறையில கண்ணு முன்னாடி நடக்கிற தப்ப பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. அதான் உங்க பொண்ணு கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டு வந்தா குடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் கிளம்புனா நீங்களே வந்துட்டீங்க.
எதுங்க போலீஸ் எல்லாம் எதுக்குங்க? அங்கெல்லாம் நான் கால் வச்சதே இல்லை. என்னடா இது பாருங்க, வந்த மாவளை வச்சா கல்யாணம் பேச முடியும். பழுக்க மாட்டைக்கு பேய் பிடிச்சாலும் இருக்கிற மசில் தானே ஆடி ஆகணும். டேய் ஏதோ எம்எல்ஏ மாவுல வந்தானேன்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க. அப்ப வயசு பார்த்துட்டு இருக்க முடியுங்களா? நம்ம டவுன்ல ரிஜிஸ்டர் மேரேஜ்ல பண்றோம். திடீர்னு நீங்க சொல்லி போட்டீங்க. நாளைக்கு மந்திரி பொண்டாட்டின்னு கொடி போட்ட காரில் போனா இவ்வளவு தானே மரியாதை எனக்கு என்னங்க? இந்த கூறு கட்டவ அந்த கார்த்தி பின்னாடியே சுத்தாளுங்க. சரி அது விடுங்க. இன்னும் ரெண்டு வருஷம் நான் கல்யாணம் பேச்சே எடுக்கலீங்க. என் பொண்ணு வீட்டுக்கு அனுப்பு.
ஐயோ, நான் அவர் கூட போக மாட்டேன். இப்ப நல்ல ஒரு மாதிரி பேசுறாரு, வீட்டுக்கு போனா அவர் புத்திய காமிச்சிருவாரு. நான் போக மாட்டேன்.
பெத்த தகப்பங்கிட்ட பேசுற பேச்சுங்களா அது? இப்போ இவ்வளவு ரெண்டு நாளா காணவனே என் பொண்டாட்டி சாப்பிடவே இல்லைங்க. ஏற்கனவே அவ எலும்பும் துளும்புமா இருக்கா. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆனா என்னால் தாங்க முடியாதுங்க. இவளை அனுப்பிச்சு வைங்க. புர்றா இவ காலில் வேணாலும் வர சொல்லுங்க. கண்ணு வந்தாரா சாமி?
பெரியவரே, என்னது, எழுந்துருங்க. கல்யாணி, அப்பாவை எழுந்திருக்க சொல்லுமா?
ஐயா எந்திரிங்க ஐயா.
ஐயோ
இவன் வந்தா தான் நான் போவேன், அப்படியே தூக்கிடுவேன்.
கல்யாணி, என்னம்மா அது, பெத்தவர் காலில் விழுறாரு, அறிவு கெட்டத்தனமா நடந்துக்கிற. நீ வீட்டு கிளம்பு, நீ கிளம்பு, ஒண்ணும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க என்னங்க வயசுக்கு அந்த பொண்ணை போய் இப்படி அடிக்கிறீங்களே?
ஏய். ஆமா, வயசுக்கு வந்த பிள்ளை நான் லட்சணத்தோட வளர்த்திட்டேன். நான் அடிச்ச தப்பா போச்சு. அப்படியே கழுத்தை கொண்டு விடுவேன். மூஞ்ச முழிக்காத மூதேவி. ஏண்டி அந்த மலேரிக்காரி நம்ப வைக்கிறதுக்காக சும்மா ஒரு பேச்சு கால் விழுன்னு சொன்னா குடியும் போத வேணாம் சொல்லுமில்ல. உளுந்தா உளுந்துட்டு போறா, நீ எருமாடுவா நின்று இருக்க. நானும் புளிக்கிட்டுமேன்னு பல்ல கடிச்சிட்டு கால் விழுந்தேன். போனா போகுதுன்னு எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சா அவ கூட சேர்ந்து சட்டம் பேசுறேன். நீ உங்க அப்பா கொலை பண்ண போதே ஒருத்தர் ஒண்ணும் பண்ண முடியல. போலீஸ் போறாள் இல்லாம பொறிக்கு நாய்.
அப்பா, நீங்க ஆயிரம் சொன்னாலும் சரி, நான் கார்த்திகனை காதலிக்கிறேன். நான் அதை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
கத்திரிக்காய் கால் முளைச்ச மாதிரி இருந்துட்டு உனக்கெல்லாம் என்னடி காதலு? அவர் பெரிய அம்பிகாவது, நீ அமராவதி, அப்படி ஆடி திரியுறீங்களாக்கு? மூஞ்சிய பாரு. அதாவது சோத்துக்கலாமா அலையுதுங்க. எட்டு வேலையும் கொட்டி லவ் பண்றாளுங்களாமா லவ். அங்க வாங்க, வந்து வேலை பாரு வாங்க. போய் வேலை பாரு போ.
வாங்க வாங்க
அண்ணா நட நடந்துட்டு இருக்காளுங்க நடைகளும் அவளுகளும். ஏண்டா மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பாட்டில் வாங்கி தண்டியா?
ஐயா, வாங்கி வச்சாச்சு.
ஃபுல்லா ஏத்துறானுங்கடா.
ஆமா ஆமா ஐயா, பொண்ணை ரூம்ல போட்டு பூட்டி வச்சுட்டீங்க. சத்தம் போட்டு அழுகுது. மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கால் விழுந்தா கேவலங்க.
என்னடா காதல் விழுது மூக்கு விழுது அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன். கார்த்திகேயன் கூட என் பொண்ணு சுத்துறா சுத்துறா நூறு தடவை சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த வெக்கம் கட்டுறா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா.
ம்.
உழுத உழுந்துட்டு போதே. ஓ ஐயா வாயா, எப்ப வந்த?
ஐயா வணக்கம். இப்பதாங்க முதல்ல.
ம்
ஓ, என்ன வீட்டுல விசேஷங்களா முதலாளி? பாப்பா கல்யாணங்களா?
ஆமாயா, கல்யாணம் தான் அதான் பிரச்சனையா இருக்கு.
என்ன திடீர்னு வச்சிட்டீங்க முதலாளி? மாப்பிள்ளைங்க முதலாளி?
நம்ம எம்எல்ஏ தான்,
நம்ம எம்எல்ஏங்களா? வயசு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குமா முதலாளி?
வசதியும் ஜாஸ்தி இல்லை, அப்புறம் என்ன? சரி போ, கையை கட்டி நிக்காத, பந்தல் போடுறாங்க, போய் பாரு, வேலை பாரு, போ. கூட்டு போடா, டே போட. சோறு ஆயிடுச்சான்னு பாருங்கம்மா, பந்தி போடணும்.